அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். புது வருஷம் பிறந்திருக்கு. இந்த புது வருஷத்துல சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்ற மூன்று அற்புதமான நிகழ்வுகள் நடக்க போகுது. இந்த கிரக மாற்றங்கள் பல ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை அள்ளி தரப்போகுது. அதுலயும் முக்கியத்துவம் வாய்ந்த சனி பெயர்ச்சியால அதிர்ஷ்டம் பெறப்போற மூன்று ராசிகள்ல இந்த மீன ராசியும் அடங்கி இருக்கா அப்படின்றத தான் நம்ம பார்க்க போறோம். ஜோதிடத்துல நீதிமான், கர்மக்காரன் அப்படின்னு அழைக்கப்படுறவர் சனி பகவான். நம்ம வாழ்க்கையில செய்கிற ஒவ்வொரு நல்ல காரியங்களுக்கும் ஒவ்வொரு கர்மங்களுக்கும் ஏற்ப நற்பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். 9 கிரகங்கள்ல சனி பகவான் மட்டுமே ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகமா பார்க்கப்படுது. சனி பெயர்ச்சி அப்படின்றது ஜோதிடத்துல ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாகவும் கருதப்படுது. ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு சனி பெயர்ச்சி அடையிறப்போ சில ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி சனி திசை தொடங்குறது வழக்கம். தற்போது சனி பகவான் கும்ப ராசியில இருக்காரு. வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி அடைய போகிறாரு. ஏழரை நாட்டு சனி அப்படின்றது விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி அப்படின்னு மொத்தம் 7.5 வருஷம் நடக்குங்க. விரய சனி அப்படின்றது 2 ஆண்டுகள் நடைபெறும். ஜென்ம சனி அப்படின்றது அடுத்த 2.5 வருஷமும், அடுத்த 2.5 வருஷம் பாத சனி அப்படின்னு மொத்தம் 7.5 வருஷம் சனியினுடைய ஆதிக்கம் நீண்டிருக்கும். சனி உச்சத்துல இருக்கிறவங்களுக்கு சனி பகவான் பல்வேறு நற்பலன்கள் மற்றும் செல்வங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய நிலையில இருப்பாரு. நம்ம செய்யற கர்மங்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர். கும்ப ராசிக்கு அதிபதியா திகழ்றவர் சனி பகவான். இப்போ தன்னுடைய சொந்த ராசியில பயணித்து வரக்கூடிய சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி அன்னையில இருந்து மீன ராசிக்கு இடம்பெயர போறாரு. அந்த வகையில 2025வது ஆண்டு மீன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலனை இந்த சனி பகவான் அள்ளி கொடுக்க போறார் அப்படின்றத தான் இந்த வீடியோல இன்னைக்கு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்கள் ராசியில சனி சஞ்சரிப்பதால நீங்க பல சோதனைகளை சந்திக்க நேரிடும். அதனால நீங்க மனம் தளரலாம். ரொம்பவே பொறுமையோட செயல்பட வேண்டிய காலமா இந்த காலம் அமையப்பெறும். சில விஷயங்கள் கேள்விக்குறியா இருக்கும். உங்களை உணர்ந்து கொண்டு தெளிவான இலக்குகள்ல கவனம் செலுத்த வேண்டிய நேரமா இந்த நேரம் அமைய போகுது. நீங்க எடுக்கிற முயற்சிகள்ல முன்னேற்றம் அப்படின்றது ரொம்பவே மெதுவாதான் இருக்கும். என்றாலும் சோர்வடையாதீங்க. சுய பாதுகாப்புக்கு முன்னுரிமை கொடுக்கறது ரொம்பவே முக்கியம். முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்பகமான நண்பர்கள் அல்லது குடும்பத்தினர்கிட்ட ஆலோசனை பெறது ரொம்ப உதவியா இருக்குங்க.
ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி அதை பல வழியில நன்மை கொடுக்குமா இல்லை தீமை கொடுக்குமா அப்படின்னு யோசனை செஞ்சு அதுக்கப்புறம் அந்த முடிவுக்கான சாதக பாதகங்களை அறிஞ்சு நீங்க முடிவெடுங்க. நீங்க சந்திக்கிற சவால்கள் பெரும்பாலும் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். சுய கற்றல் மற்றும் மன வலிமை உருவாக்க இந்த நேரத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்க வேண்டியது அவசியம். பணியிடத்துல உங்களுக்கு அதிக பொறுப்புகள் வழங்கப்படலாம். அதனால பணிகள் மழை போல குவிஞ்சிருக்கும். அதன் காரணமா நீங்க அதிகப்படியான மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரிடுங்க. உத்தியோகத்துல முன்னேற்றம் அப்படின்றது ரொம்பவே மந்தமா இருக்கலாம். என்றாலும் நீங்க உங்களுடைய திறமைகளை மேம்படுத்துறதுக்கு, உங்களுடைய அர்ப்பணிப்பை வெளிப்படுத்துறதுக்கும் இது சரியான நேரம் அப்படின்றத நினைவுல வச்சுக்கோங்க. கிடைக்கிற வேலை உங்களுடைய இலக்குகளுடன் ஒத்துப்போகிறதா அப்படின்றத உறுதிப்படுத்த முழுமையான ஆராய்ச்சி செய்யுங்க. சக பணியாளர்கள் பிரச்சனைக்கு காரணமா இருக்கலாம். உங்களுடைய பணிச்சூழல் நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டும் அப்படின்றத உங்களுக்கு கண்டிப்பா உணர்த்தும். உங்களுடைய நிபுணத்துவம் மற்றும் தகவலமைப்பு திறனை வெளிப்படுத்த இது ஒரு வாய்ப்பா இருக்கலாம். கற்றல் மற்றும் முன்னேற்றத்துல கவனம் செலுத்துங்க. எதிர்மறை எண்ணம் தருவீங்க. பொறுமையாகவும் நெகிழ்ச்சியுடனும் இருங்க. உங்களுடைய திறமையுடனும் செயலாற்றலாம். குறித்த காலத்திற்குள்ள பணிகளை முடிக்க முடியுமா அப்படின்னு ஆராய்ந்து செயல்படுங்க. உங்களால செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்ற பணிகளை மட்டும் நீங்க ஏத்துக்கொள்றது ரொம்பவே நல்லது. சமீப காலமா அன்புக்குரியவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம். அனுசரிச்சு நடந்து போறது மூலியமா உறவை வலுப்படுத்த உதவும். உங்கள் துணையுடன் ஒளிவு மறைவின்றி பேசுங்க. வெளிப்படையா பேசுங்க. அவங்களுடைய கருத்துக்களையும் காது கொடுத்து கேட்கறது நல்லது. வதந்திகளை தருவாங்க. உங்க இலக்குகள்ல மட்டும் கவனம் செலுத்துறது நல்லது. விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது மூலியமா இணக்கமான உறவை பராமரிக்க முடியும். உறுதியான நட்பை வளர்க்கறதுல கவனம் செலுத்துறதுக்கு இது ஒரு நல்ல நேரமா தோன்றுது. காதலர்கள் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமா இந்த காலகட்டம் உணரப்படுது. உங்களுடைய காதல் உறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்றதுக்கு முன்னாடி ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொண்டு முன்னுரிமை கொடுங்க. கருத்து வேறுபாடுகள் மனசோர்விற்கு வழிவகுக்காது அப்படின்றத உறுதிப்படுத்திக்கோங்க. தகவல் தொடர்பு மற்றும் சமரசத்துல கவனம் செலுத்துறது மூலம் நீங்க உங்களுடைய உறவை வலுப்படுத்தலாம் மற்றும் உங்களுடைய அன்புக்குரியவர்களுடன் நெருக்கமா இருப்பீங்க. இந்த காலகட்டத்துல கணவன் மற்றும் மனைவி இடையே சில கருத்து வேறுபாடுகள் எழக்கூடும். அமைதியா இருங்க மற்றும் வெளிப்படையா பேசுங்க. உங்க வாழ்க்கை துணையுடைய கருத்தை கேட்கறது மற்றும் உங்களுடைய சொந்த தேவைக்கான தெளிவை நீங்க எடுக்கிறதுக்கு வெளிப்படையா இருக்கிறதும் உதவி புரியும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்றதுல கவனம் தேவைப்படுது. வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. உங்களுக்கு அமைதியை தரக்கூடிய தீர்வுகளை கண்டறிய ஒவ்வொன்றா நீங்க இணைச்சு வேலை செய்ய வேண்டியது அவசியம். இது சுய பரிசோதனை மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கான நேரமா இருக்கலாம். உங்களுக்கான வலுவான அடித்தளத்தை அமைக்கிறதுல கவனமா இருங்க.
இப்போ நீங்கள் செய்யக்கூடிய இந்த அடித்தளம் தான் உங்களுடைய ஃப்யூச்சருக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்க போகுது. உங்களுடைய எண்ணங்கள் மற்றும் குறிக்கோளுடன் உண்மையாக ஒத்துப்போகும் ஒருவரை அடையாளம் காண நீங்கள் தயாராக இருக்கலாம். எந்த உறவுலையும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறது சகஜமான ஒரு விஷயம்தான். தகவல் தொடர்பு மற்றும் புரிதலுக்கு முன்னுரிமை கொடுக்கறது மூலியமா இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு வலுவான பிணைப்பை உங்களுடைய உறவுகளில் உருவாக்கி கொள்ள முடியும் அப்படின்றதுல ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கு. இந்த பெயர்ச்சி காலத்துல நீங்க நிதி நெருக்கடிகளை அதிகப்படியா சந்திக்க நேரிடும். முக்கிய முடிவுகளை எடுக்கிறப்போ ரொம்பவே கவனமா இருக்க வேண்டியது அவசியம். பட்ஜெட் அமைச்சு அதன்படி வரவு செலவை மேற்கொள்றது நல்லது. செலவுகளை குறைச்சி வருமானத்தை அதிகரிக்க வாய்ப்புகளை தேடுங்க. கடன் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை யோசனை செய்யறது நல்லது. புதிய வணிக முயற்சிகள், முதலீடுகள் அல்லது விரிவாக்க திட்டங்களை கருத்தில் கொண்டால் சந்தை ஆராய்ந்து நீங்க அதுல இருக்கிற அபாயங்களை புரிந்து கொண்டு செயல்பட முடியும். சனி ஒழுக்கம் மற்றும் கடின உழைப்பை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. நீங்க பொறுப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். கடினமான உழைப்பு மற்றும் விடாமுயற்சியுடன் செயல்பட்டாங்க அப்படின்னா நன்மைகள் பெறுவீங்க. உங்க உழைப்பு மற்றும் விடாமுயற்சிக்கு இந்த பெயர்ச்சியின் தொடர்புடைய எந்த எதிர்மறையையும் குறைக்க உங்களுக்கு உதவி புரியும். புத்திசாலித்தனமான நிதி முடிவுகளை எடுக்கிறதுல கவனம் செலுத்துங்க மற்றும் எதிர்காலத்திற்கான உறுதியான அடித்தளத்தை உருவாக்குறது உங்களுக்கு நல்லது. பாடங்களை படிக்க தெளிவான அட்டவணையை அமைச்சு அதன்படி செயல்படுறது ரொம்ப நல்லது. இது உங்களை ஒழுங்கமைத்து உந்துதலாக வச்சிருக்கும். உங்க கவனத்தை பராமரிக்கவும் கவனச்சிதறல் தவிர்க்கவும் உதவி புரியலாம். உதவி கேட்க பயப்படாதீங்க. பாடங்களில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஆசிரியர்களை அணுகுங்க அல்லது நிபுணர்கள் கிட்ட இருந்து வழிகாட்டுதலை பெறதும் நல்லது. போட்டித் தேர்வுகளை இலக்கா கொண்டவர்கள் வெற்றிக்கு தேவையான கடின உழைப்பையும் அர்ப்பணிப்பையும் நீங்க செஞ்சீங்கன்னா உங்களால கண்டிப்பா வெற்றி எதிர்கொள்ள முடியும். விடாமுயற்சி மற்றும் தெளிவான திட்டமிடல் உங்களுக்கு எந்த தடைகளை வந்தாலும் அந்த தடைகளை தகர்த்தெறிய உதவி புரியும். வெளிநாட்டில் உயர்கல்வி பெற விரும்புவோர் அவங்கள புதிய உயரத்திற்கு உயர்வதற்கான சரியான பல்கலத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுக்கறது நல்லதுங்க. யோகா அல்லது விறுவிறுப்பான நடைப்பயிற்சி போன்ற வழக்கமான உடற்பயிற்சிகளை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா உங்களுடைய மன அழுத்தம் குறையலாம். ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் இது சிறந்த வழியாக இருக்கும். எல்லாரும் விரும்புறது போலவே நமக்கும் ஆரோக்கியம் ரொம்பவே முக்கியம்தான். எனவே மது அருந்தாதீங்க மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. அதுக்கு பதிலாக ஏராளமான பழங்கள், காய்கறிகள் மற்றும் முழு தானியங்கள் கொண்ட சத்தான உணவுகளில் கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்பவே நல்லபடியானதாக அமையப்பெறும். மீன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 11 மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்காரு. இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியின் முதல் வீட்டில் நுழையும் சனி பகவான் முதல் வீட்டிலிருந்து 3வது வீடு, 7வது வீடு மற்றும் 10வது வீட்டை பார்க்கிறாரு.
இந்த நேரத்துல சகோதர சகோதரிகளை நேசிப்பீங்க. அவங்களோட உங்களுடைய பாசமும் இனிமையா அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். உடல்நல பிரச்சனைகள் உங்களுடைய மனைவியை தொந்தரவு செய்யும். அவர்களுடனான உங்கள் உறவு மோசமடையக்கூடும். எனவே நீங்க கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். வணிக உறவுகளுக்கு இது நல்ல நேரமா இல்லை. நீங்க சில புதிய நண்பர்களுடன் வணிக உறவை மேற்படுத்துவீங்க. வியாபாரத்துல லாபம் கிடைக்கலாம். சனிப்பெயர்ச்சி 2025 போது வணிகத்திற்கான நீண்ட கால திட்டங்களை உருவாக்குறது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆனா மன உளைச்சல் இருந்து கொண்டே இருக்கும். ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையில மன உளைச்சலுடன் மற்றும் உடல் ரீதியான பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். திருமணமான உறவுகள்ல ஏற்றத்தாழ்வுகள் அதிகரிக்கும். இந்த கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த சனி பகவான் மீன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்குறாரு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.